தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் எண்பத்தி ஆறு, இறை திருவசனம் ஐந்து. என் தலைவரே, நீர் நல்லவர், மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பு காட்டுபவர். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தேன். காயப்பட்டு நின்றேன், கண்ணீரில் சென்றேன், கலங்கின எனக்காக இறங்கி வந்தேன். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். உடன்படிக்கை என்னோடு செய்து இழந்திட்ட யாவையும் திரும்ப தந்தீர். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன். ஏல் எலோஹே ஏல் எலோஹே ஏல் எலோஹே உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. உம்மை நம்பி வந்தேன் நான் வெட்கப்படல, உந்தையை என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தேன். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தீர். ஹேல் எல்லோ ஹே ஹேல் எல்லோ ஹே ஹேல் எல்லோ ஹே உம்மை துதிப்பேன். ஹேல் எல்லோ ஹே ஹேல் எல்லோ ஹே ஹேல் எல்லோ ஹே உம்மை துதிப்பேன்.
ஆண்டவரே, உமது பேரன்பை பற்றி நாங்கள் வியந்து பாடுகிறோம். நீர் உண்மை உள்ளவர், எம்மை தாங்குபவர், எம்மை நல் மன்னிப்பவர், உம்மை நோக்கி மன்றாடும் அனைவருக்கும் பேரன்பை காட்டுபவர் என்று உளமாற நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். அனுபவித்த எங்கள் அனுபவங்களை எண்ணி வியந்து தூயவர் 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 என்று உம்மை நாங்கள் புகழுகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த அருமையான நாளில் தகப்பன, காலையிலிருந்து இந்த கணப்பொழுது வரையிலும் உமது பரிசுத்த கரம், உமது வல்லமை மிக்க கரம், உமது ஆணி பாய்ந்த கரம், உமது அரவணைக்கின்ற கரம், எம்மை நேசிக்கின்ற கரம் எம்மோடு இருந்ததற்காக, எம்மை பலப்படுத்தியதற்காக, எம்மை தொட்டதற்காக, எமக்கு வழிகாட்டியாயிருந்தமைக்காக உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, இந்த இரவு வேளையிலும் தகப்பனே உமது தெய்வீக வார்த்தையால் எம்மை தொட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உமது அளவு கடந்த உமது பிரசன்னத்திற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்கள் மத்தியிலே நீர் இருந்து வாசம் செய்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களோடு நீர் பயணிக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எம்மை நீர் ஒரு நாளும் விட்டு விலக மாட்டீர் ஆண்டவரே, எம்மை கைவிட மாட்டீர் ஆண்டவரே. உமது பரிசுத்த வரங்களாலும் கொடைகளாலும் எம்மை நிரப்பிக் கொண்டு வருகிறீர் ஆண்டவரே. அதற்காக கோடி நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்களை முழுவதையுமாய் உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். உடல், பொருள், ஆவி, ஆத்மா, சரீரம் என அனைத்தையுமாய் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலே நீர் எமக்கு கொடுத்த அனைத்து அனுபவங்களுக்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. எங்கள் பயணத்தை பாதுகாத்தீர். நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை முழுமையாக செய்ய பலத்தை கொடுத்தீர் தகப்பன, நற்சுகத்தை கொடுத்தீர் தகப்பன. நாங்கள் வேண்டிய எல்லா காரியங்களிலும் முழுமையாக ஈடுபட உமது ஆசீர்வாதத்தை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா, புகழுகிறோம் ராஜா. இந்த கணப்பொழுதிலே எங்களோடு நீர் பேசிக்கொண்டு இருப்பதற்காக நன்றி கூறுகிறோம். உமது இறை வார்த்தையால் எம்மை தொட்டதற்காக நன்றி கூறுகின்றோம். இனியும் இந்த இரவு நேரம் முழுவதும் காக்க இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். எத்தனையோ பிள்ளைகள் இந்த இரவு வேளையில் எங்களுக்கு ஓய்வு நேரத்திலும் கூட தூக்கம் வரமடைக்கிறதே என்று ஏக்கத்தோடு இருக்கிறார்கள் தகப்பனே. அவர்களை உமது வலக்கரத்தால் தொட்டு இறக்க இடக்கரத்தால் அரவணைத்தருளும் ஆண்டவரே. அப்பா தந்தையே இறைவா, யாருமே நமக்கு இல்லையே என்று, பெற்ற பிள்ளைகள் நம்மை கைவிட்டு விட்டதே என்று ஏக்கத்தோடு கவலையோடு முதியோர் இல்லங்களிலே வாழுகின்ற முதியவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. பெற்றெடுத்த பிள்ளைகள் பெற்றோர்கள் இருந்தாலும் யாரும் நமக்கு இல்லை என்று கருணை காட்ட நமக்கு ஒருத்தருமே இல்லை என்று ஏக்கத்தோடு ஆதரவற்ற இடங்களிலே இருக்கின்ற அனைத்து கருணை இல்லங்களிலே வாழ்கின்ற எல்லா பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரை. இன்னுமா எங்களிடம் தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க ஜெ எங்களிடம் எங்களுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள் என்று எங்களது ஜெப உதவியை நாடிய அனைத்து பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரை. இவ்வாறாக பல்வேறு தேவைகளோடும் கலக்கங்களோடும் உமது கிருபையை மட்டுமே, உமது ஆசீர்வாதத்தை மட்டுமே எண்ணி வாழ்கின்ற எல்லாருக்கும் இந்த இரவானது ஒரு அருளை கொடுக்கின்ற இரவாக, சமாதானத்தை கொடுக்கின்ற இரவாக, மகிழ்ச்சியை கொடுக்கின்ற இரவாக, புதிய விடியலை கொடுக்கின்ற இரவாக, புதிய வாழ்வினை தருகின்ற இரவாக அமையும் என்று நம்பி விசுவசித்து உம்மிடத்தில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.